தனத தந்த தானானே, தனத தந்த தானானே, தனதானே. தனத தந்த தானானே, தனத தந்த தானானே, தனத தந்த தானானே, தனதானே. தனத தந்த தானானே, தனத தந்த தானானே, தனத தந்த தானானே, தனதானே. ஏ தனத தந்த தானானே, தனத தந்த தானானே, தனத தந்த தானானே, தனதானே. ஓ கழியுதடா நாளிங்க, கழியுதடா நாளிங்க, எவன் கணக்கு பாக்குறானெங்கே, காலன் வந்தாலிங்க கடனேது. கழியுதடா நாளிங்க, எவன் கணக்கு பாக்குறானெங்கே, காலன் வந்தாலிங்க கடனேது. யாரம்மா அரசாங்கத்துல? இந்தாண்டவா. பெண்ணா அல்லது பெண்ணை பிடித்த பிசாசா?
பெண்ணுதாமா.
தெரியலையே.
இல்ல உன் கண்ணுக்கு எப்படி தெரியுது?
யாராவது உன்னை பார்த்தா பெண்ணுன்னு சொல்லுவாங்களா?
இல்ல உன் கண்ணுக்கு எப்படி தெரியுறேன் நானு?
இல்ல, ஆடையே எதற்கு இந்த 16 முழ சேலையை கடவுளை கொடுத்துருக்காங்க, படைச்சிருக்காங்கன்னா,
ஆமா
ஏன் இதை பெண்களுக்கு மட்டும் இதை உடுத்த சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, மேலே இருப்பது வானம், உடலிலே இருப்பது இந்த அபிமானம். இந்த அபிமானத்தை மறைக்கணும், இந்த அபிமானத்தை வெளியில தெரியக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதை மறைக்கிறதுக்கு தான் இந்த புடவையை கொடுத்துருக்காங்களே தவிர, அந்த புடவையெல்லாம் அவுத்தி எங்கேயோ தூக்கி போட்டுட்டு வெறும் ஜாக்கெட்டோட வந்து நிக்கிறேன்.
ஆமாம்மா, என் விதி சூத்து வீங்கி போயிருக்குமா?
ஏன் பின்னாடி இப்படி திரும்பி என்னது அதை ஏன் எப்படி வீங்கிச்சு?
சூத்து வீங்கி இருக்குமா? எப்படி வீங்கிருச்சுன்னு கேக்குறியா? புளியாங்கொட்டை தின்னு வீங்கிருச்சு.
புளியாங்கோட்டை தின்ன
அந்த கதைலாம் வேணாமா, அதான் வீங்கணத்தோட வந்துட்டேன்.
பழமொழி அப்பவே சொல்லிருக்கிறாங்க, குந்தாணி சூத்துங்கிறது உனக்கு தானே இருக்குது.
ஆமாம்மா, அதனால நான் வந்துட்டேன். கூப்பிட்டு உடனே ஓடியாந்துட்டேன்.
இருந்தாலும் ஒரு அளவு இல்லாத இந்த மாதிரியா?
ஏன்
ஏய், சீ!
என் சூத்து பேர் இந்த உலகத்துல யாருக்கும் கிடையாதா?
பேசாத. வணக்கம் என்று சொன்னால் வாழ்வு தரும் வணங்கிய பிள்ளைதான் செழித்தாங்க.
ஆமா.
எவ்வளவு நம்ம கிட்ட பணம் காசு இருந்தாலும், எவ்வளவுதான் சொத்து சுகம் இருந்தாலும், ஆடை ஆபரணம் தன தானியம் மாடா மாளிகை கோடா கோபுரம், எவ்வளவு பொருள் நம்ம வச்சிருந்தாலும் சரியே, உலகத்திலே பெரிது மரியாதையாம்.
ஆமா, மரியாதை.
இந்த மரியாதையானது கடையில காசு கொடுத்து கேட்டால் கிடைக்கிற பொருள் கிடையாது.
ஆமா, சரிதான்.
யாரா இருந்தாலும், பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும், வாங்கன்னு சொன்ன மரியாதை, வாடான்னு சொன்ன மரியாதையா?
ஆமா ஆமா. இல்லம்மா, மரியாதை கிடையாது, மரியாதை உண்டு.
வாடான்னா மரியாதையா? வாங்கன்னு சொன்னா அந்த மரியாதையானது இப்பேற்பட்ட சபையில எனக்கு கொடுத்தபடினால என்றென்றைக்கும் தீர்க்காயில் வெற்றி சுவேட்சபதியா
ஆமா, சரிதான். ஆகட்டும்மா.
நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுக்கா, என்ன தொரவலூர் என்றால் மச்ச நாட்டுக்கு சமத்தமான நாடு.
ஆமா. ஆமா ஆமாம்மா.
ஏன்னு சொன்னா இந்த கிராமம் இன்னைக்குதான் எனக்கு கொடுத்து வச்சிருக்கு.
உங்களுக்கு
22 வயசுல நாடகம் ஆடுறதுக்கு ஆரம்பிச்சேன். அதுல இருந்து வேப்பூர்ல இருந்து இந்த லைன் விருத்தாச்சலம் சிட்டி ஃபுல்லாவே ஆடிட்டேன். இந்த பக்கம் இதுல இருந்து இந்த ரோடு ஒரு ஊர் போகுது, இதுக்கு பக்கத்துல என்ன ஊருங்க, அங்க கூட ஒரு 3 வருஷம் போய் ஆடுனேன். ஆனா இது வரைக்கும் இந்த கிராமத்துக்கு வந்தது கிடையாது.
அதான் இப்ப புதுசா உங்களை வச்சுட்டாங்களா? அப்புறம் என்ன
என்ன எங்க வச்சுட்டாங்க?
வச்சுட்டாங்க, இன்னைக்கு வச்சுட்டாங்க, அப்புறம் என்ன?
அப்படி இல்ல, ஒரு குடுப்பனை இன்னைக்கு நடத்தணும்னு ஒரு இருந்து அமைப்பு இருந்திருக்கு, அதை சொல்றேன்.
ஆமா, அது வேணா உண்மைதாம்மா.
அப்பேற்பட்ட இந்த தொரவலூர் நகரத்திலே எதற்காக இன்று இது கூட்டம் கூடியிருக்கிறது, எதற்காக அந்த சபையானது கூடியிருக்கிறது, ஏன் இவரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள்?
எல்லாம் திமிரு வாட்டம், திமிரு வாட்டத்துல கூடி இருக்குது.
யாராவது திமிரு இடத்துல இருந்து உட்காருவாங்களா?
இந்த மலையில இவங்கெல்லாம் ஏன் இங்க உட்காந்துட்டு கிடக்கணும்?
ஏய், அப்படி பேசக்கூடாது. முதல்ல சொல்றேன், பெரியவங்களை கண்டா மரியாதை கொடுத்து பேசணும்னு சொல்லி. நான் இந்த மாதிரி முன முன்னு கொஞ்சம் கூடாது.
ஆமாம்மா, சொல்லுமா.
இந்த சபையானது ஏன் கூடியிருக்கிறது, எதற்காக கூடியிருக்கிறது தெரியுமா? தாய் குல சிகாமணியாகிய இந்த பை உலகத்திலே உதித்து இந்த பொய்யான உலகத்திலே இருந்து பிறகு மறைந்த மாம இருக்கிறாங்களே காசாம்பு, தாய் குலத்துக்காக என்ற நாடகம்.
ஆமா. ஆமாம்மா. காசாம்பு. ஆமாம்மா.
ஏன்னா பணம்
பணம் பிணம்
பிணம் ஆவி இருக்கிற வரைக்கும் தான் காசாம்பு.
காசாம்பு பிணம் தான்.
உயிர் போயிடுச்சு பிற்பாடு பிணம். அந்த பிணத்தை வந்து ராத்திரில சும்மா போட்டுறக்கூடாது, எல்லாரும் சூழ்ந்து கண் விழித்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேளிக்கை வச்சிருக்கிறாங்க நாடகம்.
சரிம்மா. ஆமாம்மா ஆமாம்மா, கூடி இருக்குது.
அம்மாவுக்காக தான் நாடகம். அதனாலதான் இந்த கூட்டம் கூடி இருக்கிறது, அதனாலதான் இந்த சபையானது கூடி எல்லாரும் தம்பி டேய் சபையானது அதனாலதான் கூடி இருக்கிறது.
ஆமாம்மா.
புரிகிறதா?
தெரிஞ்சுக்கிட்டேம்மா.
யாருக்காக நாடகம்?
ஆமாம்மா.
அம்மாவுக்காக நாடகம்.
ஆமாங்க.
எவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் பிறந்தார், சில காலத்தை பூமியில இருந்தார், பிறகு மறைந்தார்.
ஆமாம்மா. இறந்தார், மறைந்தார்.
பிறக்கும்போது எந்த ஒரு பொருளும் கொண்டு வந்தது கிடையாது.
கொண்டு வர்றது இல்ல,
இறந்து சுடுகாட்டுக்கு போகும்போது எந்த பொருளும் கொண்டுகிட்டு போனது கிடையாது.
கிடையாது, ஒண்ணுமே கிடையாதம்மா.
ஏதாவது நமக்கு சொந்தம்னு சொல்லுவோமா? ஒரு குழந்தை தாயினுடைய யோனியின் வழியாக நம்ம பிறக்கிறோமே, பிறக்கக்கூடிய நேரத்துல சட்டை போட்டுக்கிட்டு அண்ணா கயிறு போட்டுக்கிட்டு நகை போட்டுக்கிட்டு பிறக்கிறியா?
ஆமாம்மா. இல்ல,
அப்படியே தான் எந்த வழியில பிறக்கிறோமோ அதே வழியில தான் நம்ம கூட்டி அங்க வைக்கிறாங்க.
உண்மைதாம்மா.
அப்ப அந்த உலகத்துல நம்ம நிலையான வாழ்வா இருந்த பூமியில இருந்தா, பூமி நிலையான பூமியா இருந்தாலும் நாம இருந்தாலும் நம்ம இருக்கிறது நமக்கு எதுவும் சொந்தம்னு இந்த உலகத்துல எதுவுமே சொல்றது கிடையாது.
சொந்தம்னு சொல்லவும் முடியாது.
அம்மா வீடு கட்டி வச்சிருக்காங்க, எத்தனை பவுன் நகை எடுத்து வச்சிருப்பாங்க, எவ்வளவு பணம் சம்பாதிச்சிருப்பாங்க, எவ்வளவு பிள்ளைகளை பெற்று எடுத்து பேர பிள்ளை எடுத்து எல்லா சந்தோஷத்தையும் கொண்டாடினாங்களே தவிர இந்த பொருள் எல்லாம் நாளைக்கு சுடுகாட்டுக்கு போகும்போது இந்த பொருள் அங்க கூட வருவது கிடையாது.
ஆமாம்மா. இல்லம்மா.
அப்போ எதுவுமே நமக்கு இந்த உலகத்துல சொந்தம் வருது கிடையாது.
ஆமாம்மா.
மண்ணிலே பிறந்து மண்ணோடு மண்ணாகத்தான் அழியக்கூடிய இந்த ஜென்மம் மானகட்ட ஜென்மம்.
ஆமாம்மா.
நாட்டம் பிடித்த உடம்பு, மீனை விட மோசமான உடம்பு நம்ம உடம்பு.
உண்மைதாம்மா. ஆமாம்மா. நம்ம உடம்பு தான் வச்சிருக்கலாம்.
மீனை கூட 2 நாளைக்கு வச்சிருக்கலாம். மானிடம் ஒரு நம்ம செத்துட்டா அந்த நம்ம உயிர் வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்க, நம்மளை 4 நாளைக்கெல்லாம் இங்க வச்சிருக்க முடியாது.
ஆமாம்மா. வச்சிருக்க முடியாது.
அப்பேற்பட்ட இந்த நாட்டம் பிடித்த சடலம் இருக்கிறது. ஒரு பிள்ளையா, ஒரு தாய் தந்தைக்கு ஒரு பிள்ளையா பிறக்கிறத விட பிறந்துட்டோம்னா யார் அதே
சரிதான். படிக்க.
ஒரு பிள்ளையா பிறந்துட்டோமானா தாய் தந்தைக்கு என்ன கடமை செய்ய வேண்டுமா, அந்த பிள்ளை செய்ய வேண்டுமா?
ஆமா, உண்மைதாம்மா.
என்ன செய்யணும்?
என்னதுமா?
தாய் தந்தைக்கு என்ன செய்யணும்? ஒரு தாய் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது ஒரு பிள்ளையானவன் வருத்தப்படுவது வருத்தப்பட்டு இறந்த பிறகு சந்தோஷப்படுவது தவறு.
ஆமாம்மா. தவறுதான்.
இருக்கும்போது வருத்தப்படக்கூடாது.
ஆமாம்மா.
நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்ம அப்பா அம்மா நம்மளை பெற்றாங்களேன்னு சொல்லி நல்லதை கொடுத்து, நல்ல ஆடையை கொடுத்து, நல்ல சாப்பாடு கொடுத்து, நல்ல துணியை கொடுத்து, நல்ல படுக்கை இடம் கொடுத்து, நல்ல முறையில வச்சிருந்து அந்த உயிரானது போகக்கூடிய நேரத்துல அது சந்தோஷமா போகுமா, என் புள்ள நல்லா இருக்கும்னு மன சந்தோஷத்தோட சொல்லுவாங்களாம்.
ஆமாம்மா.
இருக்கும்போது கொடுக்காத, இறந்த பிறகு நீ ஆடம்பரம் வச்சு ஆட்டம் வச்சு பாட்டம் வச்சு மேல வச்சு சந்தோஷம் கொண்டான்னு அவங்க பார்க்க போறாங்க.
சரிதான். பார்க்க மாட்டாங்க.
இருக்கும்போது என்னென்ன செய்யணுமோ ஒரு பிள்ளையா பிறந்தவன் கடமை தாய் தந்தைக்கு அந்த கடமையை செய்யணுமா பிள்ளை.
ஆமாம்மா.
அதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கிறோம்.
உண்மைதாம்மா.
தாய் தந்தையை அடித்து உதைத்து வதை செய்து நம்ம செய்தால் நம்ம புள்ள நம்மளை பொறுக்கிறவங்க, நமக்கு பிறக்கிற புள்ள நம்மளை உதைக்கும்.
உதைக்கும்.
அப்பா அம்மா நம்ம உதைச்சா அது நமக்கு உதைக்கும்.
ஆமா, நம்மளுக்கு உதைக்கும்.
அதுக்குத்தான் அருமையான ஒரு பாடலை ஒரு ஆசிரியர் எப்படி எழுதி வச்சிருக்காரு தெரியுமா?
எப்படிம்மா?
நானே
தனது தானே, தனது தானே, தனது தானே தனதானே.
ஏ தனத நானே தனத தானே தனத தந்த தானானே தனதானே.
தனது தானே, தனது தானே, தனது தானானே தனதானே
தனத தந்த தானானே தனத தந்த தானானே தனத தந்த தானானே தனதானே.
தனது தானானே தனது தானானே தனது தானானே தனதானே தனதானே.
ஒரு தனத தந்த தானானே தனத தந்த தானானே தனத தந்த தானானே தனதானே.
ஓ தனது தானானே தனது தானானே தனது தானானே தனதானே.
கழியுதடா நாளிங்கே யம கணக்கு பாக்குறானுங்க காலன் வந்தாலிங்க கடன் ஏதி.
தனது தானானே தனது தானானே தனது தானானே தனதானே.
புத்தியா தாழ்ந்த புத்தியா தாழ்ந்த கழியுதடா நாளிங்க யமன் கணக்கு பாக்குறானுங்க காலன் வந்தாலிங்க நமக்கு கடன் ஏதி.
தனது தானானே தனது தானானே தனது தானானே தனதானே.
கழியுதடா நாளிங்க யமன் கணக்கு பாக்குறானுங்க காலன் வந்தாலிங்க கடன் ஏதி.
ஓ தனது தானானே தனது தானானே தனது தானானே தனதானே.
எப்படி இந்த பாடல் அருமையா ஒரு மனிதன் பிறந்தான், சில காலம் இருந்தான், பிறகு மறைந்தான், இந்த மூன்று வாழ்க்கையை அப்படியே ஒரே பாட்டா எழுதிட்டாங்க.
எப்படிமா?
ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து கழிவுதடா நாள் இங்கே, ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் போய்கிட்டே இருக்கிறது உனக்கு தெரியாது.
ஏ ஏ தெரியாது.
நாள் போறது தெரியுதா?
தெரியாது.
அதான் நீ பிறந்ததுல இருந்து கழிவுதடா நாள் இங்கே, அந்த நாள் போனாலும் யமன் அங்க கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
ஏ ஏ ஏ ஆமாம்மா.
அதான் கணக்கு பார்க்கிறான் யமன் அங்கே.
ஏ
காலன் வந்து ஆள் இங்கே கடனியது.
ஏ
இந்த உலகத்திலே ரெண்டு பேர் மட்டும் லஞ்சம் வாங்காதே இருந்திருக்கிறாங்க.
யார் யாரும்மா?
அது யார் தெரியுமா?
ஏ சரி.
ஒண்ணு சனி பகவான். சனி பகவானை பிடிக்கக்கூடிய நேரத்திலே நம்ம இப்ப ஏழரை சனி பிடிக்க வருதுன்னு வச்சுக்க, நமக்கு சனி பகவான் வந்து நம்ம கிட்ட உட்கார்றாருன்னா, ஐயா என்னை விட்டுரு சாமி, ஒரு 2 லட்ச ரூபா பணம் தரேன் என்னை விட்டுருன்னு சொன்னா விட போறாரா?
ஏ ஆமாம்மா. ஏ இல்ல.
யமதர்முடைய கட்டளை, தேவர்களெல்லாம் கொடுத்த கட்டளை, எந்தெந்த நேரத்துல சித்ராபத்திர அழைத்து கணக்கு பார்த்து இவருக்கு நாள் வந்துட்டா பிடிச்சுதான் தீரணும்னு சொல்லி பிடிக்க வரும்பொழுது உன்னை நான் பணம் கொடுக்குற சாமி வீடு நான் விட போற கிடையாது.
கட்டளை. ஏ ஆமாம்மா. ஏ விட போறது கிடையாது.
அதான் காலன்னு சொன்னா யமன்.
யமன்.
கழிவுதாடா நாள் இங்கே, யமன் கணக்கு பாக்குறான் இங்கே, அந்த காலன் வந்தால் இங்கே கடனே அது, நீ கடனே லட்ச லட்சமா பணம் கொடுக்கணும்னு சொன்னாலும் உன்னை விட போறது கிடையாது.
ஏ ஏ விட போறது கிடையாது.
உனக்கு நேரம் வந்துட்டா முடிஞ்சு போச்சு.
ஆமாம்மா.
பொக்கமைகி பரிமாவி பொக்கமகி பரிமாவி போகுதடா பகல்ராவி ஊத்தையிலே வருசாமி திடமேறி.
தத்ததானதானே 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 தனதானே.
பொக்கமகி பரிமாவி அங்க போகுதடா பகல்ராவி ஊத்தையிலே வருசாவி நமக்கு திடமேறி.
தத்ததானதானே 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 தனதானே.
பொக்கமகி பரிமாவு போகுதடா பகல்ராவு ஊத்தையிலே வருசாவு திடமேதி.
ஓ தத்ததானதானே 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 தனதானே.
ஒரு பொக்கமகி பரிமாவு போகுதடா பகல்ராவு ஊத்தையிலே வருசாவு திடமேதி.
அதுதான்.
எப்படி இந்த உயிர் போகுதான்? மனிதனுடைய அங்கத்துல கடவுள் நம்மளை பிறப்பிக்கும் பொழுது 9 துவாரத்தை வச்சு படைச்சிட்டான். முதல்ல வந்தது சொன்னேன் 9 துவாரம் அர்த்தம்.
ஆமாம்மா.
கண்ணு 2, காது 2, மூக்கு துவாரம் 2, வாய் 1, யூரின் போறது, பின்னாடி மலன் போறது, இந்த 9 துவாரம்னு சொன்னியே.
ஆமாம்மா. சரிதான்.
இந்த 9 துவாரத்தின் வழியே நமக்கு இருக்கிற ஆவி, இந்த சுவாசம் உள்ள போயிட்டு போயிட்டு வருதல்ல, இந்த ஆவி இந்த 9 துவாரத்து வழியே வெளியேறிடுமா.
ஆமா.
வெளியேறிடும்.
கண்ணால உயிர் போயிடுச்சுனாலும் இந்த கண் வழியா ஆவி போயிடுச்சுனாலும் கண்ணு திறந்துகிட்டே இருக்குமா.
ஆமாம்மா.
இந்த வாயின் வழியா ஆவி போனா வாய் இறந்த உடனே வாய் திறந்துகிட்டே இருக்குமா. அதை வச்சுதான் சொல்லுவாங்களாம்.
சரிம்மா.
இந்த ஆவியானது இது வழியா பிரிந்துருமா. அதான் எப்படி போகுதுன்னா, பல்லு வாய் நிறைய வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல பல்லு நல்ல வாயின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா.
பல்லு இல்லாத வாய்க்கு பொக்க வாயின்னு சொல்லுவாங்க.
பொக்க வாயின்னு சொல்லுவாங்க.
பல்லு இருக்கிறவங்க எதை கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
பல்லு இல்லாதவங்க மாவு பொருளை மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
அது எப்படி எழுதியிருக்காங்க பாரு.
எப்படிம்மா?
பொரிமாவை எடுத்து நல்லா பொடிச்சு பல்லு இருக்கிற வாயில அள்ளி போட்டா இந்த பல்லோடு பல்லு அப்படி தேங்கிக்குமா.
தேங்கிக்கும்.
இந்த பல்லு இல்லாத வாயில அள்ளி போட்டா தேங்கிறதுக்கு வழி இருக்கா?
சரிதான். இல்ல.
எகிரு மட்டும்தான் இருக்கு.
ஆமா.
இப்படி அள்ளி போடக்குள்ள பூன்னு இப்படி காத்தா வெளியில வருமா.
ஆமாம்மா.
அதான் பொக்க வாயில் பொறிமாவு போகுதாடா பகல் ராவு. நீ பிறந்ததுல இருந்து பகல் ராவு பகல் ராவுன்னு போய்கிட்டே இருக்கு.
பகல் ராவு. ஆமா.
ஊத்தையிலே வருசாவு திடமேது.
திடமேது.
எந்த இடத்துல நடக்கும் போதோ உட்காரும் போதோ படுக்கும் போதோ தூங்கும் போதோ எந்த நேரத்திலே எவன் உயிர் எங்கிருந்து பிரிஞ்சு போகுதுன்னு யாருக்குமே தெரியாதான்.
யாருக்குமே தெரியாது. உண்மைதாம்மா.
அது மட்டுமா, காய திருமண்ணோடிய காய திருமண்ணோடி இந்த காத்து சேரும் மின்னோடி கடவழிக்கு ஒன்னோடி துணையாரி.
தத்ததானதானே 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 தனதானே.
காய திருமண்ணோடி இந்த காத்து சேரும் மின்னோடி கடவழிக்கு ஒன்னோடி துணையாரி.
தத்ததானதானே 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 தனதானே.
காய திருமண்ணோடி காத்து சேரும் மின்னோடி கடவழிக்கு ஒன்னோடி துணையாரி.
தத்ததானதானே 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 தனதானே.
இந்த மனிதனுடைய ஆவி போயிட்டு உடம்பெல்லாம் காயமா.
ஆ
இந்த ஆவியானது நம்மளை விட்டு பிரிந்த உடனே இந்த ஆவி எங்கே போகிறது?
ஆ ஆ
காத்தோடு காத்தா போய் சேர்ந்துக்குதான்.
ஆமாம்மா.
அதான் காயத்திரு மண்ணோடு இந்த உடலானது மண்ணுக்கு போய் விடுகிறது.
ஆ ஆமாம்மா.
இந்த காத்தானது காத்தோடு காத்தா சேர்ந்துகிறது.
சரிதான்.
காயத்திரு மண்ணோடு காத்து சேரும் ஒன்னோ விண்ணோடு.
ஆமா. என்னோடு எங்கம்மா?
காத்து எங்க போகுது? விண்ணோடு சேர்ந்து விடுகிறது.
ஆமா.
கடவழிக்கு ஒன்னோடு துணை யாரு?
துணை யாரு?
கடைசியில நம்ம போகும்போது நமக்கு யாருமே சொந்தம் பந்தம் பங்கு பங்காளி ஒற்றா உரமர எல்லாரும் இந்த மயானம் வரைக்கும் வருவார்கள்.
துணை வருவார்கள்.
நம்மளை கொண்டி வச்ச பிற்பாடு நம்ம கிட்ட அங்க யாரும் நிக்க போறது கிடையாது, திரும்பி வந்துருவாங்க.
யாரும் நிக்க மாட்டாங்க.
அவங்க வந்து அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க.
உண்மைதான். ஆமா.
அதுக்குத்தான் என்ன வச்சிருக்காங்க?
ஆ
ஒழிந்ததடா போய் நாடு, நம்ம உழைத்ததெல்லாம் வீண்பாடு, ஊமையிலே கனவில் கேடு, இது உலகாசை.
ஆ தத்த தான தானே தத்த தான தானே தத்த தான தானே தன தானே
உழைத்ததடா போய் நாடு, நம்ம உழைத்ததெல்லாம் வீண்பாடு, இது ஊமையிலே கனவில் கேடு, இது உலகாசை.
தத்த தான தானே தத்த தான தானே தத்த தான தானே தன தானே.
உழைத்ததடா போய் நாடு, உழைத்ததெல்லாம் வீண்பாடு, இது ஊமையிலே கனவில் கேடு, உலகாசை.
ஓ தத்த தான தானே தத்த தான தானே தத்த தான தானே தன தானே.
முத்த.
இது ஒழிந்ததடா. இந்த கண்ணை மூடிக்கிட்டாலும் இந்த உலகமே நமக்கு பார்க்க போறது கிடையாது.
ஆமாம்மா.
என்னது?
ஆ ஹேய்.
இந்த கண்ணை மூடிக்கிட்டோம்னு வச்சுக்க, இந்த உலகத்தை நம்ம பார்க்க போறோமா?
ஆமா. இல்ல.
அதான் ஒழிந்ததடா பொய் நாடு, நீ இதனால் வரைக்கும் உழைத்ததெல்லாம் வீண்பாடு, ஊமையிலையும் கனவில் கேடு, இது உலகாசை.
பொய் நாடு வீண்பாடு
ஊமைய கனவு கண்டா யாருக்கிட்ட சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அப்படித்தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கையா.
வாழ்க்கை.
அப்பேற்பட்ட வாழ்க்கை இந்த மண்ணிலே பிறந்து மண்ணிலே அழியக்கூடியது ஜென்மம் இருக்கிறது.
ஆமாம்மா. வர்ற. ஆமாம்மா.
எதுக்காவது உதவுமா?
எதுக்கும் உதவாது.
எதுக்காவது உதவுதா? இது எதுக்கு உதவாத கூடு,
அழுக்கு.
இது எதுக்கு உதவாத கூடு, இதுக்கு எத்தினை எத்தினை பாடு, எங்கும் பிண சுடுகாடு, அங்க நமக்கு இருக்கு தனி வீடு. எங்க இருக்கு வீடு?
எங்கம்மா? சொல்லுமா.
எட்டு ஜான் உயரது கோட்டை, எட்டு ஜான் உயரது கோட்டை. இன்னைக்கு மனிதனா எறும்புக்கும் எஞ்சான் உடம்புன்னு சொல்றாங்க.
ஆமாம்மா.
அவங்க அவங்க கையினால் அளந்தா 8 தான, 8 ஜானா.
எட்டு சாணு தான்.
8 ஜான் உயரது கோட்டை, இதில் இருப்பது 9 ஓட்டை. மனிதன் கட்டுவதே மன கோட்டை, அந்த காலனை கண்டால் அடங்கிடும் சேட்டை. எதுக்கு போறோம்?
எதுக்குமா?
எல்லாமே யமனை கண்டா எல்லாம் அடங்கி போடுமா?
அடங்கிடும்.
ஒரு பெண்ணிலே உற்பத்தியாகிற மனிதன் மண்ணிலே வந்துதான் வாழ்கிறான்.
ஒரு பெண்ணிலே உற்பத்தியாகிற மனிதன் மண்ணிலே வந்துதான் வாழ்கிறான். அவன் என்னமா சில காலம் இருந்துட்ட பிறகு மண்ணுக்கே இரையாய் போகிறான். இது எதுக்கு உதவாத கூடி, இதுக்கு எத்தினை எத்தினை பாடி, இது எதுக்கு உதவாத கூடி. இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சொல்ற தாயும் தந்தையும் தான் நமக்கு தெய்வம்.
ஆமாம்மா. ஆ. தெய்வம்.
ஏன்னு சொன்னா ஒரு தாய் ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது ஆம்பளைக்கு தெரியாது.
ஆ. தெரியாது.
சற்று நேரம் படுத்து ஏந்திரிச்சு ஆம்பளை போயிடுவான்.
ஆமா.
இந்த கருவாய்க்கு போயிட்ட உடனே இந்த 300 நாள் இந்த தாய் நடக்க முடியாமலும் படுக்க முடியாமலும் உட்கார முடியாமலும் தூங்க முடியாமலும் சாப்பிட முடியாமலும் இந்த குழந்தையை வயிற்றிலே சுமந்து அல்லல் பட்டு அவதிப்பட்டு இந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தில் தான் சுவாசம் மாறி சில பேருக்கு உயிரே போய் விடுகிறது.
உண்மைதாம்மா.
தன் சுவாசம் மாறி இந்த பிள்ளையை பெற்று அந்த வலிபாரம் கூட தாங்க முடியாம தன் கொங்கையில் வரக்கூடிய பாலை கொடுத்து கொடுத்து பிள்ளை கத்துனா கூட வேலைக்கு போன கூட ஓடி வந்து பிள்ளையை தூக்கி மார்போடு மார்பணித்து பிள்ளைக்கு பால் கொடுத்து ஒரு தாயானவளை வளர்த்து பிள்ளையை படிக்க வைக்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் செய்யணும், நல்லது சம்பாரிச்சு வைக்கணும்னு கஷ்டப்பட்டது அப்பா அம்மா தான்.
ஆ. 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 ஆமாம்மா. அப்பா அம்மா தான்.
அப்பாவி அம்மாவை அடிச்சு துன்புறுத்தி சாப்பாடு கொடுக்காம கஷ்டப்படுத்தணும்னு வச்சுக்க, கடைசி நேரத்துல நமக்கு அதே கதி நேரம்.
ஆமாம்மா. அதே கதிதான்.
அது போன்று அம்மா இருக்கிறாங்களே காசாம்பு, ஆண் பிள்ளை இல்லாத போனாலும் ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் 2 பெண் பிள்ளை பிறந்து நம்ம அம்மாவுக்காக ஒரு நாடகம் வைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு சந்தோஷத்தை வைத்து நாடகமா வச்சு கொண்டாடுறாங்க.
ஆ. ஆமாம்மா. ஆ. ஆமாம்மா. ஆமாம்மா. சரிதான். ஆ. ஆமாம்மா. கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
உண்மையாலும் அம்மாவுக்கும் மோட்சம் உண்டு.
மோச்சம் உண்டு.
பேசலாமா?
ஆ, பேசலாமா?
ஆ.